பாபநாசம் அருகே சுந்தரப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட்டில் வைக்கோல் ஏற்றி சென்ற லாரி மோதியதில் மின்கம்பி அறுந்தது. இதனால் பாபநாசம் மற்றும் பண்டாரவடை ரயில் நிலையத்தில் ரயில்கள் நிறுத்தி வைப்பு. இதனால் ரயில் பயணிகள் கடும் அவதி. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே சுந்தரப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட்டில் வைக்கோல் ஏற்றி சென்ற லாரி தடுப்பு கேட்டில் மோதி ரயில்வே மின்சார கம்பி சேதமடைந்தது. பாபநாசம் ரயில் நிலையத்தில் ஆந்திரா கக்கிகுடாவிலிருந்து மதுரை செல்லும் எக்ஸ்பிரஸ் மற்றும் பண்டாரவாடையில் சேலத்தில் இருந்து மாயவரம் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனால் ரயிலில் பயணம் செய்யும் குழந்தைகள், பெரியவர்கள் உட்பட பல்வேறு காரணங்களுக்காக செல்லும் பயணிகள் உரிய நேரத்தில் செல்ல முடியாமல் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக ரயில்கள் ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் ரயில் பயணிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். Tamil Nadu Pothigai star news செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.